வணக்கம், உங்கள் விக்கிராஜ். மீண்டும் டிவிகேவோட தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போக போறதாக அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியாயிருக்கு. அதாவது குறிப்பா சொல்ல போனா இந்த அரசியல் காலத்துல டிவிகே சார்ந்த இந்த கரூர் இஷ்யூல இருந்து ரொம்பவே பயங்கரமா பேசப்பட்டு வருது. அதாவது குறிப்பா கரூர்ல உயிரிழந்த அந்த மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குடும்பங்களை மாமல்லபுரத்துக்கு வரவழைச்சு அவங்களுக்கு ஆறுதல் கூறியிருக்காரு. ஆறுதல் கூறினதே இல்லாம அவங்க குடும்பங்க எல்லாத்தையும் டிவிகேவோட தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து தத்தெடுத்ததாக கூறப்படுது. அதுவும் இல்லாம அதுல ஒரு நபர் மட்டும், அதாவது குறிப்பா சொல்ல போனா கரூர் இஷ்யூல ரமேஷ் என்றவர் உயிரிழந்திருக்காரு. அந்த நாற்பத்தி ஒரு பேர்ல அவருடைய மனைவி என்ன பேசியிருக்காங்க பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஆறுதலானது வீட்டுக்கு வந்து சொல்றதுதான் ஆறுதலாகவே இருக்கும். ஆனா இவங்க எனக்கு வீட்டுக்கு வந்து ஆறுதல் படுத்தல, இவங்க கூப்பிடுறதுலதான் நான் போனா அங்க எனக்கு ஆறுதல் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இவங்க பேசுனதும் இல்லாம விஜய் அவர்களுடைய தரப்புல இருந்து வந்த இருபது லட்சம் ரூபாயை திருப்பி அவங்க அனுப்பியிருக்காங்க. இது ரொம்பவே சுவாரஸ்யமா பேசப்பட்டு வருது. என்ன இது, இவருக்கு ஆதரவா கரூர் இஷ்யூல வந்து நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க, திடீர்னு ஒருத்தவங்க மட்டும் இந்த மாதிரி வந்து எதிர்மறையா பேசுறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விமர்சனங்களும் வைக்கலாம். ஆனா அவங்களுடைய ஆதங்கத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அவங்களுடைய வழியை யாராலையும் சொல்ல முடியாது. விமர்சனங்கள் வைக்கிறவங்க எல்லாருமே ஒரு நொடினா அவங்க அதை யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க வீட்டுல இறந்தது குடும்ப தலைவர், அதாவது அவங்களுடைய கணவர். அவங்களோட வழி அவங்களுக்கு தான் தெரியும். விமர்சனம் வைக்கிறவங்க அப்புறம் நீங்க யோசிச்சு விமர்சனம் வைங்க. அது மட்டும் இல்லாம தற்போது நடக்கிற அரசியல் சூழ்நிலையில விஜய் அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டிருக்காரு. அதாவது டெல்டா மாவட்டத்துல வந்து நெற்பயிர்கள் எல்லாமே அறுவடை செஞ்ச பயிர்கள் எல்லாமே அங்க வந்து பாதுகாப்பு இல்லாம இந்த மழை காலத்துல ரொம்பவே சேதமடைஞ்சிருக்கு. இந்த பயிர் நிலங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சேதமடைஞ்சதாக நம்மளுடைய இப்பொழுது தற்போதைய அரசியலை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. நீங்க வந்து டெல்டாக்காரன் சொல்லுவீங்களே, இப்போ நடக்கிற சூழ்நிலையில விவசாயியோட நிலைமை இதுதானா, நீங்க டெல்டாக்காரன் சொன்னதெல்லாம் உண்மை இல்லையா அப்படின்ற மாதிரி திரு விஜய் அவர்கள் வந்து அறிக்கை ஒண்ண தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த அறிக்கையை பார்த்ததும் டிவிகேவோட தொண்டர்கள் எல்லாருமே மீண்டும் வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி எழுப்புனது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு அப்படின்ற மாதிரி டிவிகேவோட தொண்டர்கள் எல்லாருமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரூர் இஷ்யூல வந்து டிவிகே அவங்களுடைய வாதத்தை வச்சிருக்காங்க. அந்த வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி தான் எங்களுக்கு வந்து இவங்க வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்க, அதனாலதான் எங்களால எதுவுமே செய்ய முடியல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்க. இதுவே டிஎம்கே அவங்களுடைய தரப்புல வந்து அவங்களுடைய வாதத்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ரோட் ஷோக்கு எப்பயுமே அனுமதி தர மாட்டோம், எந்த கட்சியா இருந்தாலும் சரி எப்பயுமே கொடுக்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா பொதுக்கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நாங்க அப்ரூவ் கொடுப்போம், அனுமதியை நாங்க கொடுத்துருக்கோம் எல்லா கட்சிக்குமே சரி. ஆனா ரோட் ஷோக்கு நாங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம், எப்பயுமே கொடுத்தது கிடையாது அப்படின்ற மாதிரி டிஎம்கே தரப்புல வந்து பேசியிருக்காங்க. டிவிகே தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மீண்டும் வந்து நாங்க வந்து பிரச்சாரத்துக்கு ஈடுபட போறோம், நீதிமன்றம் வந்து எங்களுக்கு வந்து சில நெறிமுறைகள் வச்சிருக்காங்க, அந்த நெறிமுறைகள்லாம் நாங்க கையாண்டுட்டு மீண்டும் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம் அப்படின்ற மாதிரி டிவிகே தரப்புல இருந்து பேசியிருக்காங்க. இப்ப நடக்கிற சூழ்நிலையில டிஎம்கேல நம்மளுடைய திரு மு க ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, அவரு வந்து திடீர்னு இது அரசியல் வட்டாரங்கள் எல்லாத்துக்குமே இது வந்து மிகவும் பேசப்பட்டு வந்த வார்த்தையாவே இருக்கு. திடீர்னு வந்து எங்கிருந்து இந்த வார்த்தை வந்து சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, திரு ராகுல் காந்தி இருக்காரு பாத்தீங்களா. எப்பயுமே ராகுல் காந்தி அவர்கள் என்னை கூப்பிடுற மிகப்பெரிய வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, my dear brother அப்படின்ற மாதிரி தான் வார்த்தையை என்னை பத்தி பேசுவாரு, என்னையும் கூப்பிடுவாரு, இந்த மாதிரி தான் நாங்க ரெண்டு பேருமே அந்த அளவு பாண்டிங் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வார்த்தையானது இப்ப நடக்கிற அரசியல்ல ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. ஏன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸோட தலைவர் தமிழ்நாட்டுல இருக்காரு பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள், அவருக்கும் திமுகவோட மூத்த அமைச்சர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகளும் சரி, சில சில வார்த்தைகளும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில திடீர்னு டிஎம்கே தலைவர், அதாவது நம்மளுடைய முதலமைச்சர் பேசுற வார்த்தை ரொம்ப நெகிழ்ச்சியாவே இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் டிஎம்கே ரெண்டு பேருக்குமே கூட்டணி வந்து ரொம்பவே பயங்கரமா இருந்துட்டு வருது. இந்த கூட்டணியில காங்கிரஸ் திடீர்னு வந்து அதிக சீட்டு இவங்க வந்து கேட்டுட்டாங்கன்னா இந்த கூட்டணி உடைய வாய்ப்பு உள்ளது அப்படின்ற மாதிரி நிறைய மீடியாக்காரங்களாம் பேசிட்டு வர சூழ்நிலையில சிஎம் அவர்கள் பேசின வார்த்தை ரொம்பவே சுவாரஸ்யமாவே இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு வந்து காங்கிரஸ் அதிக சீட்டு கேட்டாங்கன்னா கூட்டணி உடையும், திடீர்னு வந்து இவங்க வந்து டிவிகே கூட வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. யார் வந்து யார் கூட கூட்டணிக்க போறாங்க, எங்க என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்ம யாரால கணிக்க முடியாது. இன்னும் ரெண்டு மூணு மாசம் இருக்கு. ரெண்டு மூணு மாசம் கழிச்சுன்னா நம்ம வந்து பார்த்துதான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரிதான் நிறைய அரசியல் வட்டாரங்களும் அரசியல் தலைவர்களும் பேசிட்டு வராங்க. இதெல்லாம் போற சூழ்நிலையில டிவிக்கு அனுப்புன இந்த அறிக்கை மூலியமாகவே டிவிக்கோட தொண்டர்கள் மனசுல பால வார்த்தை மாதிரி ஒரு செய்தியாவே இது இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நம்புறேன். மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க? கரூர் இஷ்யூல அந்த இறந்த அந்த நபரோட மனைவி பேசுனது சரியா தவறா அப்படின்றத உங்களுடைய சிந்தனை என்னன்றத நீங்க உண்மையாலே பதிவிடலாம். மேலும் இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.